நீ ஒண்ணுமே மறுப்பு சொல்லாம இருக்க, எதுக்கு சொல்லணும்? அவர் புத்தி கேட்டு போய் அவர் அக்காவை அவர் தங்கச்சை எதிர்க்கிறாரு. நான் புத்தி கேட்டு போய் அவர் அளவுக்கு நான் இறங்கி எங்க அண்ணனை போய் சாட முடியுமா? என்னவாக இருந்தாலும் போற்றினாலும் சரி தூற்றினாலும் அவன் என் ரத்தத்தில் பிறந்தவன், என் சகோதரன். என்னால் ஒருபோதும் அந்த செயலை செய்ய முடியாது. அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் நெஞ்சமா சொல்றாங்க, கொஞ்சம் நெஞ்சமா. எனக்கெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல நான் உங்களுக்கு எல்லாம் என்ன பண்ண அப்படின்லாம் கேட்க தோணும்.
காளியம்மாள் அக்காவோட காளியம்மக்கா பேசுனதை நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க. அதுக்கு சீமான் அண்ணனும் எதிர்த்து பேசுனதும் நீங்க கேட்டிருப்பீங்க. இது கற்பனைன்னு நீங்க நம்பலாம். ஆனா இதுவே இவங்களோட ரொட்டீன் ஃபோன் கால்ஸாவும் இருக்கலாம். Who knows? கட்சியாடாதே, C கட்சியாது. எவனாவது ஒருத்தன் யோகியனா அந்த கட்சியில இருப்பானா? ஒரு கட்சிக்கு உண்மையா, இல்ல அந்த கட்சிக்கு நேர்மையா, கட்சி தொண்டனுக்கு உண்மையாவதும்?